எந்த ஒரு அறிஞராக இருந்தாலும் அந்த அறிஞரை பற்றிய ஒரு முடிவுக்கு நீங்கள் வருவதற்கு முன்னால், ஏன்னா நம்ம வந்து பல பயான்களை கேட்டு வளர்ந்திருப்போம், ஒரு குறிப்பிட்ட சிந்தனா பள்ளியின் அடித்தளத்திலிருந்து பின்னணியிலிருந்து வந்திருப்போம், அல்லது ஒரு குறிப்பிட்ட ஜமாத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் குடும்பத்திலிருந்து வளர்க்கப்பட்டிருப்போம். ஆக நமக்கு வந்து எப்படி ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்குன்னா, எந்த ஒரு அறிஞரை பற்றியோ இஸ்லாமிய விவகாரத்தை பற்றியோ விஷயத்தை பற்றியோ அல்லது அறிஞர்களுடைய விளக்கத்தை பற்றியோ அந்த குறிப்பிட்ட நாம் எந்த குறிப்பிட்ட ஜமாத்தை அல்லது சிந்தனா பள்ளியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறோமோ அந்த எல்லைக்கு உட்பட்டிருக்கக்கூடிய அறிஞர்கள் என்று சொல்லப்படுவோரின் பயான்களில் இருந்து தான் நாம் ஒரு குறிப்பிட்ட அறிஞரையோ அல்லது இஸ்லாமிய விவகாரத்தையோ அல்லது குறிப்பிட்ட சிந்தனா பள்ளியோ பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அதை வைத்துத்தான் நாம் வந்து பல விவகாரங்களில் ஒரு முடிவுக்கு வருகிறோம். ஆனால் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அது மிக மிக தவறானது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அறிஞரை பற்றி இன்னொரு அறிஞர் வந்து சொல்றாரு அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு ஆக்யூரேட்டா இருப்பாரு, அல்லது திறந்த மனதுடன் நடுநிலையாக குர்ஆன் ஹதீஸ் ஒளியில் அந்த அறிஞரை அணுகியிருப்பார், அல்லது அந்த அறிஞரை வந்து ஆய்வு செய்திருப்பார், வாசித்திருப்பார், அல்லது அந்த அறிஞரை வந்து வாசிக்காமலும் ஆய்வு செய்யாமலும் எப்படி நீங்க வந்து இந்த அறிஞர் சொல்றதை கேட்டுட்டு சொல்றீங்களோ அதே மாதிரி அந்த அறிஞர் அவருக்கு வேற யாரோ சொல்லியிருப்பாரு, இல்லைன்னா அவர் வந்து இன்னொருவர் வந்து அந்த அறிஞரை பற்றி எழுதியதை படித்து விட்டு பேசியிருப்பார். சோ இப்படியெல்லாம் வந்து சிக்கல்கள் இதுக்குள்ளால இருக்குது, புரியுதுங்களா? அதனால என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, நீங்க ஒரு அறிஞரை பற்றி ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றால் நீங்க அந்த அறிஞரினுடைய ஆக்கங்களை நேரடியாக படியுங்கள். ஒரு ஆக்கத்தை, ஒரு புத்தகத்தை மட்டுமல்ல, பல புத்தகங்களை நேரடியாக படியுங்கள், வாசியுங்கள், சிந்தித்து பாருங்கள், ஆய்வு செய்யுங்கள், புரியுதுங்களா? ஏன்னா நன்மை தீமையை பிரித்தறியக்கூடிய கிரைட்டீரியான் வந்து எல்லாருக்கும் இறைவன் வழங்கி இருக்கிறான், புரியுதுங்களா? நீங்க ஒரு அறிஞரை வந்து மதிப்பீடு செய்வதற்கு இன்னொரு அறிஞரினுடைய துணையை வந்து தேட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஒரு அறிஞரை பற்றி இன்னொரு அறிஞரோ அல்லது இன்னொரு ஜமாத்தை சார்ந்தவர்களோ சொல்கிறார்கள் என்றால் ஓகே ஃபைன், அதை கேட்டுக்கிடுங்க. கேட்டுக்கிட்டு இதை வந்து 100 விழுக்காடு சரின்னு ஏத்துக்கிடாதீங்க, அதுதான் பிரச்சனை. இது வந்து இவர்கள் சொல்லிவிட்டார்கள் புனிதர்கள், ஆகையால் இது 100% சரி என்று ஏற்றுக்கொள்ளாமல் இந்த அறிஞரை பற்றி சொல்றாங்களா, சரி அந்த அறிஞர் என்னதான் அவருடைய நூல்ல சொல்லியிருக்கிறாருன்னு பார்ப்போம்னு சொல்லி அந்த நூலை நீங்கள் படித்து ஆய்வு செய்து சிந்தித்து பார்த்தால்தான் உண்மை உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாகும். ஏனென்றால் இங்க வந்து ஒரு பெரிய ப்ராபகண்டாவே போயிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு அறிஞரை வந்து படிச்சாதானே மக்கள் வந்து முஸ்லிம்கள் வந்து சிந்திச்சு பார்ப்பாங்க. அவரை படிக்கவே விடக்கூடாது, அவரை வாசிக்கவே விடக்கூடாது, அவருடைய நூல்கள் பற்றி நூல்களில் அவர் பேசியுள்ள விவகாரங்கள், விஷயங்கள், விளக்கங்கள், வியாக்கியானங்களை பற்றி சிந்திக்கவே விடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக அவர் வந்து அஹ்லு சுன்னாவுல் ஜமா அல்ல, அல்லனா அஹ்லு சுன்னாவுல் ஜமாவை விட்டும் பிறழ்ந்து விட்டார், அல்லது அவர் ஷியா கொள்கையை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார், அல்லது அவர் அந்த கொள்கையை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார், இந்த கொள்கையை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்னு ஒரு முத்திரை குத்திட்டா அந்த அறிஞரை அணுகுவதையே வந்து மக்கள் வந்து நிறுத்திடுவாங்க, அணுகவே மாட்டாங்க, திறந்தே பார்க்க மாட்டாங்க புத்தகங்களை. திறந்து பார்த்தா தானே சிந்திக்கிறது, திறந்து பார்த்தா தானே அதுல என்ன இருக்குன்னு யோசிக்கிறது, திறந்து பார்த்தா தானே இவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத குர்ஆன் ஹதீஸ் ஒளியில வந்து சீர்தூக்கி பார்க்கிறது. ஆனா திறந்தே பார்க்க விடுறது கிடையாது, வாசிக்க விடுறது கிடையாது, படிக்க விடுறது கிடையாது. புரியுதுங்களா? திறந்த மனதுடன் ரொம்ப ரொம்ப முக்கியம். திறந்த மனதுடன் சிந்தித்து பார்க்கும் மக்களாக முஸ்லிம்களாக நீங்கள் இருந்தாலே போதும். என்றால் திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்வது போல் சிந்தித்து பார்க்கும் மக்களுக்கு தான் அட்டாட்சிகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்வது போல் நீங்கள் சிந்தித்து பார்க்கும் திறந்த மனம் கொண்ட பக்க சார்பில்லாத ஒருதலை சார்பில்லாத எந்த அறிஞர்களையோ ஜமாத்தையோ புனிதப்படுத்தாத ஒரு குர்ஆன் ஹதீஸ் ஒளியில் அனைத்தையும் அனைவரையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருந்தாலே போதும். சத்தியம் உங்களை வந்தடைவதற்கான பாதையை அல்லாஹ் வந்து இலகுபடுத்துவான். எந்த அறிஞர் சொல்றதையும் நீங்க வந்து ஃபேஸ் வேல்யூவில் எடுக்கக்கூடாது. அனைத்தையும் வரலாற்று ஒளியில் வரலாற்று ஆதாரங்களை அளவுகோலாக கொண்டு குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களை நபிகளாரனுடைய வாழ்க்கை வரலாறு சொல் செயல் அங்கீகாரங்களை ஆதாரங்களாக கொண்டு நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஒரு அறிஞரை, அது வந்து எந்த எக்ஸ் அறிஞராக இருந்தாலும் சரி, அந்த அறிஞரை பற்றி பிறர்னுடைய நிழலில் நின்று பிறர்னுடைய கருணையின் கீழ் அந்த அறிஞரை பற்றி ஒரு முடிவுக்கு நீங்கள் என்றைக்குமே வராதீர்கள். ஒரு குறிப்பிட்ட அறிஞரை பற்றியோ அல்லது குறிப்பிட்ட விவகாரத்தை பற்றியோ நீங்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றால் அந்த அறிஞரை, அந்த அறிஞர் அந்த விவகாரம் சம்பந்தமாக பேசியிருக்கும் விஷயத்தை அவருடைய ஆக்கங்களில் இருந்தும் உரைகளில் இருந்தும் நீங்கள் அலசி ஆராய வேண்டிய, ஆய்வு செய்ய வேண்டிய, சிந்தித்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லை என்றால் நீங்கள் பத்தோடு பதினொன்றாக காற்றடிக்கும் திசையில் அறிவிலிகளாலும் அறியாமைக்காரர்களாலும் அடித்து செல்லப்படுவீர்கள் என்பதை வந்து, ஏன்னா இங்க நிறைய பேருக்கு வந்து வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, மெட்டீரியல் இந்த பொருளாதார நலன்கள், பொருள் முதல்வாத நலன்கள், பதவி, சம்பளம், சுகபோகமான வாழ்க்கை, ஜமாத் நலன்கள், அமைப்பு நலன்கள், குறுங்குழுவாத நலன்கள், இயக்க நலன்கள், பல விஷயங்கள் இங்க வந்து வைட்டல் ரோல் பிளே பண்ணுது.